கண்கள் மேல் வைத்துக் கொள்ளலாம். 3, 2, 1, 0. கைகளை எடுத்துட்டு கண்ணிமைகளை மெதுவாக திறந்துக்கலாம். அவங்கள நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் மாஸ்டர்ஸ். மிக அற்புதமான ஒரு லயத்தை மாஸ்டர்ஸ்லாம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. தொடர்ந்து இணைப்பில் இருக்கலாம். இன்றைக்கி என்ன விர்ச்சுவல் ஸ்டோரி, அதோடைய மாரல் என்ன சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ் கேட்கலாம் masters. One second. Yes master, நீங்கள் அன்மியூட் பண்ணிட்டு பேசலாம்.
Good evening to all masters. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது உணர்வு அழியாமைங்கிற ரமண மகரிஷியுடைய தலைப்புல இருந்து. ரமண மகரிஷியுடைய பக்தர் ஒருத்தர் எல். காமேஸ்வர சர்மாங்கிறவர் வந்து ரமண மகரிஷிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. நீங்கள் மாயாவை பற்றிய போதனையை ஆதரிக்கிறீர்கள், ஆனால் இந்த இருப்பின் யதார்த்தம் குறித்த எனது உணர்வையும் அதன் உண்மையற்ற தன்மை குறித்த உங்கள் கூற்றையும் என்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்னு சொல்றாரு. மகரிஷி பதிலளிக்கிறாரு, உங்களுக்கான இந்த சிரமத்தின் மூலம் இரண்டு தனித்தனி கருத்துக்கள் ஒன்றாக கலப்பதில் தான் ஏற்படுகிறது. அதாவது உங்கள் சிரமம் இரண்டு தனித்தனி கருத்துக்களை நீங்கள் ஒன்றாக கலந்து பார்ப்பதனால் இருக்கிறது என்று சொல்கிறார். அந்த இரண்டு கருத்துக்கள் என்னவென்றால், நான் மற்றும் இந்த உடல். நீங்கள் உங்கள் இருப்பை பற்றி அறிந்திருக்கும் போது அது நான் இந்த உடல் என்ற முதன்மையான ஒன்றிற்கு பிறகு வரும் எண்ணம். பிந்தையது உலக அனுபவத்தின் உங்கள் அனைத்து எண்ணங்களின் அடிமூலக்கூறு ஆகும். அது முதலில் எழுகிறது, பின்னர் மட்டுமே அவை வர முடியும். எனவே அது எழத் தவறும்போது ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்பது போல உலக அனுபவமும் உங்கள் நனவில் நுழைய தவறுகிறது. இப்போது இந்த இரண்டு கருத்துக்களிலும் நான் என்ற எண்ணம் நீடித்தது. அதே நேரத்தில் உடல் என்ற எண்ணம் இது கனவுகளால் எண்ணம் நிலையற்றது என்பது உணரப்படுகிறது. இது கனவுகளால் புரிந்து கொள்ள முடியும். இங்கே கனவில் நீங்கள் இன்னும் நான் என்ற உணர்வை கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் உடல் பற்றிய விழிப்புணர்வு அங்கே இல்லை. எனவே உங்கள் அனைத்து உடல் அனுபவங்களும் அவற்றுடன் இணைக்கப்பட்ட உலக அனுபவங்களும் உங்கள் மனதில் நுழைவதை தவிர வேறில்லை. மனம் என்பது எண்ணங்களை தவிர வேறில்லை என்று நான் கூறும்போது இதைத்தான் அர்த்தப்படுத்தி சொல்கிறேன். நான் மட்டுமே உண்மையான உயிரினம், ஏனெனில் அது நீடித்த ஒன்று, அது மட்டுமே நிலையானது. எண்ணங்களை நிறுத்திய பிறகு அதை உங்களால் கண்டறிய முடியும் அப்படிங்கிறார். உணர்வு என்பதிலிருந்து அழியாமை மனவாதத்தின் கோட்பாடு என்ற தலைப்பின் கீழ் இந்த கேள்வி பதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நம்ம வந்து உடலையும் மனத்தையும் அதாவது ஆத்மா சுயத்தையும் ஒன்றாக கருதுகிறோம். இது ரெண்டும் வெவ்வேறு. இது ரெண்டையும் கலக்கிறதுனால உங்களுக்கு அந்த குழப்பங்கள் ஏற்படுகின்றன அப்படிங்கிறத இங்கே பகவான் தெளிவாக சொல்கின்றார். சிறிய பதிவாக இருந்தாலும் அழுத்தமான பதிவு. சிந்திப்போம் மாஸ்டர், செயல்படுவோம். நன்றி.
Thank you masters. So இது மாதிரி மௌனத்தில் நம்ம பயணிக்கும் போது நமக்கு ஏகப்பட்ட கேள்விகள் வரும். ஸோ மௌனத்தில் சிறந்து விளங்கிய பகவான் ரமண மகரிஷியோடைய தகவல் நமக்கு அவ்வப்போது நம்மளுடைய பயணத்துக்கு தெளிவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து இணைப்பில் இருக்கலாம் மாஸ்டர்ஸ். ஸோ இன்றைக்கி நமக்கு ஃபர்கிவ்னஸ் மெடிடேஷன் இருக்குது. நம்ம இந்த ஃபர்கிவ்னஸ் மெடிடேஷன் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்ச வருடம் தொட்டு போய் கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னாக்கா அந்த மன்னிப்பு, அந்த ஃபர்கிவ்னஸ் கொடுத்துட்ருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது சவாலாகவே இருக்குது எல்லாத்துக்கும். இன்னும் வந்து அந்த மன்னிப்புக்குரிய, ஏன்னா வருடங்கள் தொட்டு விட்டது, மன்னிப்புக்குரிய அர்த்தம் இன்னும் விளங்காமலே பல ஆத்மாக்கள் தெரிந்து கொண்டிருக்கிறது. அதை நம்ம பார்க்குறோம், அப்பப்போ சில நேரங்களில் பார்க்குறோம் இல்லையா? இப்போ பத்திரிஜி என்ன சொல்லுவார், நீ என்னதான் நீ வந்து சொன்னாலும் அவங்க நிலையிலேருந்து அவங்க மாறுவது கடினம். அவரு கோடான கோடி பேரை பார்த்து சொன்ன பதில் அது. ஒருத்தர் ரெண்டு பேர், கோடான கோடி பேரை பார்த்து சொன்ன பதில். நம்ம எவ்வளோதான் எடுத்து உரைத்து பயிற்சிகளை கொடுத்தாலும் அவர்கள் நிலையிலிருந்து தான் அந்த விஷயங்களை நகர்த்தி கொண்டிருப்பார்கள். இப்போ நம்ம சத்திய போதனைகளை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டியது நம்மளுடைய தர்மம். அவரவர்களுடைய தர்மம் அது இன்றைய காலகட்டங்களில் அது மாறுமோ அதை மாற்றிக்கொள்வார்கள் அப்படிங்கிறது பயணித்த பிரம்மரிஷி சுபாஷ் பத்ரி சொன்ன ஒரு விஷயம். அதெல்லாம் நம் காலப்போக்கிலே லைவாகவே பார்த்து கொண்டு தான் பயணிக்கிறோம். அது நமக்கு தெரியுது. ஸோ ஏதோ ஒரு இடத்துல சொல்கிறோம், மன்னிப்பு சொல்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இது இன்னும் வந்து ஒரு ஒரு டிஎன்ஏலையும் இன்னும் புகுறவில்லை, தாமதமாக இருக்குது எல்லா இடத்துலையும். ஸோ இந்த மன்னிப்பு தியானம், இந்த டெக்னிக்கல் மெடிடேஷன் எதுக்காக கொண்டு வந்தோம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை நான் அதிலேயே சொல்லுவேன் நான்.
தீர்க்ககால பயிற்சிக்கு முயற்சி பண்ணக்கூடிய ஒரு ஆத்ம பந்துக்கள் கண்டித்த சவால்கள் அதெல்லாம். தீர்க்ககால பயிற்சி பண்ண ஆத்ம பந்துக்கள் சந்தித்த சவால்கள் இதெல்லாம். ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால வந்து பயணிக்க முடியல. ஏன் பயணிக்க முடியல அவர்களால் அப்படின்னு அவர்களை அனுபவத்தை கேட்கும்போது சில கட்டங்களில் வந்து கண்ணீர்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு மேலே என்னால் நவர முடியல, தடைகளாக இருக்கிறது. 24 மணி நேரத்துக்கு மேலே அதுக்கு மேலே போக முடியலையே, என்ன பண்ணலாம்? 34 42 மணி நேரம் சொன்னான், செய்ய முடியலையே, என்ன காரணம்? மன்னிப்பு கொடுக்க தெரியல, மன்னிப்பை கொடுக்க தெரியல. அப்போது ஏன் மன்னிப்பு கொடுக்க தெரியல அப்படின்னு சொல்லி ஆய்வு செய்யும்போது அப்போ சில பல விஷயங்கள்லாம் அவங்க கிட்டேருந்து வெளியே வரவே, இப்போ நீங்கள் மன்னிப்பு கொடுத்து பாருங்கள், உள்ளே போவீங்க அப்படின்ன பிறகு 42 மணி நேரம் இருந்தவங்க 60 மணி நேரம் போனாங்க, 60 மணி நேரம் இருந்தவங்க 108 மணி நேரம் போனாங்க. அவங்க கூட அப்பப்போ பயணித்தாங்க பார்த்தீங்களா, 12 மணி நேரத்துலேருந்து 24 42 போனாங்கல்ல, அதுக்கப்புறம் அவங்களால முடியலை. ஏன்னா அவங்களால வந்து மன்னிப்பு கொடுக்க தெரியல, தடை வந்துடுச்சு, அதோடு நின்று போச்சு. ஸோ பேசிக் வந்து மன்னிப்பு கொடுக்க தெரியணும். எதுக்கு மன்னிப்பு கொடுக்குறோன்னா, நம்ம ஆத்மாவை வளர்த்துக்க தான். பிற ஆத்மாக்கள்லாம் வளர்கிறதுக்கு கிடையாது. பிற ஆத்மாக்கள் அவங்க மன்னிச்சா அவங்க வளர்ந்துக்குவாங்க. நம்ம சோலை டெவலப் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு மன்னிப்பு கொடுக்க தெரியும். மன்னிப்பு கொடுக்குற வாசி நம்ம சோல் வந்து லிபரேட் ஆகுது, விடுதலை பெறுது. ஸோ நம்ம சோல் லிபரேட் ஆகிறதுக்கு தானே நம்ம இப்போ மெடிடேஷனில் இருக்கிறோம். பக்கத்து சோல் லிபரேட் ஆகிறதுக்கெலாம் கிடையாது. டோட்டல் மெசேஜும் வந்து என்னென்னா, இந்த மெசேஜ் எல்லாம் ஒரு ஒரு சோல் லிபரேட் ஆகிறதுக்கு. ஸோ இன்னுமும் கடினமாக பயணிக்கிறாங்க. நிறைய பேர் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா 60-70 பேர் வந்தாங்க மன்னிப்பு தியானத்தில். கடைசியில் 20 பேர் தான் இருக்கிறாங்க. என்ன காரணம்னா, சொல்கிறது தானே சொல்கிறாரு அப்படின்னு ஒரு குறைவான பார்வை வந்து போச்சு. அதில் என்னப்பா தினம் சொல்கிறது தான் சொல்கிறார், அதுதான் இருந்ததே தவிர நம்ம மாறணுங்கிற எண்ணம் உள்ளுக்குள்ளே வரல. அந்த மாறணுங்கிற எண்ணம் உள்ளே வராத வசி அதுக்கு கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டு போச்சு. அதனால் அந்த ஆத்மா அங்கேயே நின்றுக்குச்சு, அதுக்கு மேலே டெவலப் ஆகலை.
அதை கொடுத்த ஆத்மாக்கள் மேலே வந்திருக்கிறத நம்ம கண் கூட பார்த்துருக்குறோம். ஸோ இது மாதிரி ஃபர்கிவ்னஸ் மெடிடேஷன் சொன்னால் அது வந்து எதுக்கு பயன்படுதுங்கிறத பார்க்கணும். நம்ம சோல் லிபரேட் ஆகணும், இல்லைன்னா லாக் ஆகிடும், போய்டு ஒரு இடத்துல போய் லாக் ஆகிக்கும். அதை நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் வந்து முன்னுக்கு வருவீங்க. Thank you masters. தொடர்ந்து இணைப்பில் இருக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த ஃபர்கிவ்னஸ் மெடிடேஷனுக்குள்ளே.